சென்னை கடற்கரை பக்கத்துல இருக்க ஒரு ஊர்ல முத்துசுவாமி அப்படிங்கிற மீனவன் இருந்தான். அவனோட மனைவி பேரு மஞ்சுளா. அவங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு பொண்ணு மல்லிகா. அவளுக்கு ஆறு வயதாகுது. அவளுக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும். பள்ளிக்கூடத்துல மற்ற மாணவர்களை விட அவ நிறைய மதிப்பெண்கள் எடுப்பா. அதனால அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவங்க எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, மல்லிகாவை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்சாங்க. முத்துசாமி தினமும் காலையில மஞ்சுளா செய்து கொடுக்கற பலகாரத்தை எடுத்துக்கிட்டு கடற்கரைக்கு கையில வலையோட போவான். முத்துசாமி கடல்ல வலைய போட்டதும் அந்த வலையில இறால்கள், மீன்கள், நண்டு கூட கிடைச்சது. அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கரைக்கு திரும்ப வருவான். அப்படி வலையில கிடைச்ச உயிரினங்கள்ல மீன்கள் தனியா, இறால்கள் தனியா, நண்டு தனியா தனித்தனி கூடையில வச்சிருந்தான். அத பஜார்லயும் வித்தான். அப்படி கிடைச்ச பணத்தை அந்த தம்பதிகள் குடும்ப அவசரத்துக்கு போக கொஞ்ச பணத்தை மல்லிகாவோட படிப்பு செலவுக்காக சேமிச்சாங்க. விற்றது போக மீதம் இருக்க மீன்கள், நண்டுகளை வீட்டுக்கு கொண்டு வந்து மஞ்சுளா கிட்ட கொடுத்தான். அத வச்சு மஞ்சுளா மீன் குழம்பு, நண்டு வறுவல்னு சுவையான உணவு செஞ்சா. மல்லிகா செய்யற உணவ மூணு பேரும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் முத்துசாமிக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு. படுத்த படுக்கையா இருந்தாரு. அவரை வைத்தியர்கிட்ட மஞ்சுளா காமிச்சா. வைத்தியர் அவனை பரிசோதனை பண்ணி இதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்னு சொன்னாரு. அப்போதைக்கு மட்டும் மருந்துகளை கொடுத்தாரு. முத்துசுவாமி படுத்த படுக்கையானதுனால செலவுக்கு பணம் இல்ல. மல்லிகாவோட படிப்பு செலவுக்காக வச்சிருந்த பணத்துல மஞ்சுளா கொஞ்சம் பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டா. ஆனா முத்துசாமியோட வைத்தியத்துக்கு, வீட்டு செலவுக்கு, மல்லிகாவோட படிப்புக்குன்னு நிறைய பணம் தேவைப்பட்டுச்சு. நமக்கோ படிப்பு வராது, என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு மஞ்சுளா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூடையில இருந்த மீன்களை பார்த்த உடனேயே மஞ்சுளாவுக்கு ஒரு ஐடியா வந்தது. தனக்கு மீன் குழம்பும் நண்டு வறுவலும் நல்லா சமைக்க வருங்கிறதால அதை தயார் பண்ணி வித்து அதுல பணம் சம்பாதிக்கலான்னு நினைச்சா. அது மட்டும் இல்லாம மஞ்சுளா மீனவர்கள் கிட்ட மீன்களையும் நண்டுகளையும் குறைந்த விலையில வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு, நண்டு வறுவல்னு தயார் செஞ்சு பெரிய பாத்திரத்துல வச்சிருந்தா. அத பஜாருக்கு கொண்டு போய் வச்சு மல்லிகா கூவி கூவி வித்தா. நிறைய பேரு மஞ்சுளாவோட மீன் குழம்பையும் நண்டு குழம்பையும் வாங்கிட்டு போனாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு போய் தன்னோட முதல் வருமானத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த மாதிரி தினமும் மீன் குழம்பையும் நண்டு குழம்பையும் விற்க ஆரம்பிச்சா மஞ்சுளா. மஞ்சுளா செய்யற இந்த குழம்புகள் ரொம்ப நல்லாவும் ருசியாவும் இருந்ததால சீக்கிரமாவே நல்ல பேர் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம நல்ல ஆதாயமும் கிடைச்சது. அந்த பணத்துல பெரிய வைத்தியரை கூப்பிட்டு முத்துசாமிக்கு வைத்தியம் பண்ணதால அவன் சீக்கிரமாவே ஆரோக்கியமா ஆயிட்டான். மல்லிகாவையும் நல்லா படிக்க வைக்கிறதுக்கு பணத்தையும் சேமிச்சான். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட கஷ்டம் போய் எல்லாரும் சுகமா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அதுக்குதான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, கடின உழைப்பு வீண் போகாது.
ஹாய் kids, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் ஃபாலோ பண்ணுங்க. Thank you. Bye bye.